அனைவருக்கும் வணக்கம். என்ன எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்று ஒரு இலக்கணம் சார்ந்த செய்திகளை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலக்கணத்துல வல்லினம் எழுத்துக்கள் மிக முக்கியமான எழுத்துக்கள். கசட தபர. அந்த வல்லின எழுத்துக்கள் எங்கேயெல்லாம் ஒற்று மிகுந்து வரும் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அதில் வல்லின எழுத்துக்கள் எங்கேயெல்லாம் ஒற்று வராது, எந்தெந்த சொற்களெல்லாம் வல்லெழுத்துக்கள் வராது அப்படிங்கிறதை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போறோம். வாங்க. வல்லெழுத்து மிகக்கூடாத இடங்கள். முதல்ல அது, இது, எது. நீங்க ஆ, இ, ஏ இந்த மூன்று எழுத்துக்களை நினைவில் வச்சுக்கிட்டீங்கன்னா அவை, அத்தனை, அவ்வளவு, அவ்வாறு இது போன்ற சொற்களை நீங்க நினைவில் வைத்துக் கொள்ளலாம். படி 6. 1 2ல 1 2 2 3 4 5 6 7 7 9 10 மட்டும்தான் வரல, 10ம் 8ம் வரல. அப்ப இது போன்ற சொற்கள் வரும் பொழுது வல்லெழுத்து மிகவிதில்லை. பல சில எடுத்துக்காட்ட பாருங்க. அது பெரிது, இது சிறிது, எது கொடிது, அவை போயின, அத்தனை செடிகள், இத்தனை பலகை, அவ்வளவு பருப்பு, வந்தபடி பேசினான். அப்ப இது போன்று வரும் பொழுது அங்க எல்லாம் நீங்க கவனிங்க, வந்தபடி பேசினான், வந்தபடி பேசினான், அவ்வளவுதான். அதன் ரெண்டு சேரும் பொழுது என்னது? வல்லெழுத்து மிகுவதில்லை. ஒரு பொருள், இரண்டு தூண்கள், மூன்று குழந்தைகள். அடுத்து பாருங்க, பல செடிகள், சில கொடிகள். இதில் ஒரு சின்ன ஒரு விதி என்ன அப்படின்னா, பல பிளஸ் பல என்று சேரும் போது மட்டும் என்னது? பல பல, பற்பல, சில சில, சிற்சில அப்படின்று வரும். அப்ப அது போன்று வரும்போது மட்டும் நீங்க என்னது வல்லெழுத்து அங்க மிகுந்து வருது. பலவும் பலவும் சேரும்போது மட்டும் வல்லெழுத்து மிகுந்து வருது. அதுக்கப்புறம் பாருங்க, அத்துணை இத்துணை என்று வரும்போது மட்டும் வல்லெழுத்து மிகுந்து வரும். ஆனா அத்தனை இத்தனை என்று வரும்பொழுது வல்லெழுத்து மிகாது. அதன் பிறகு வேற்றுமை உறுப்புல சொல்றாங்க. மூன்றாம் வேற்றுமை உறுப்பு, ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு, ஆறாம் வேற்றுமை உறுப்பு. ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உறுப்பு மட்டும் நாம் நினைத்துக் கொள்கின்றோம். ஆள் மட்டும் கிடையாது, ஒடு ஓடு மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு இன், அதோடு இருந்து நின்று. ஆறாம் வேற்றுமை உறுப்பு அது உடைய ஆ. அப்ப இது போன்ற வேற்றுமை உறுப்புகளோடு சொற்கள் சேர்ந்து வரும் பொழுது வல்லெழுத்து மிகுவதில்லை. தம்பியோடு பேசினார், பொன்னனோடு போனார், ஒடு ஓடு. வீட்டிலிருந்து கொடு, இருந்து, மலை நின்று கழிந்த.
ஆறாவது, கோழினது கொண்டை, தம்பியினுடைய சட்டை. என என்னுடைய. அப்ப இது போன்று வேற்றுமை உருபுகள் இணைந்து வருகின்ற நிலைமொழி வருமொழியும் இணையும் பொழுது வல்லெழுத்து மிகுவதில்லை. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அது தவிர பிற பெயரெச்சங்கள் அத்தனைக்குமே எனது வல்லெழுத்து மிகாது. ஓடிய குதிரை அப்படின்னு வரும் பொழுது மிகாது. அதே அது ஓடா குதிரை வல்லெழுத்து மிகும். பெரிய பெட்டி, சிறிய குதிரை, நல்ல பாம்பு, நல்ல கெட்ட, அது போன்று வரும் பொழுது அது குறிப்பு பெயரெச்சம் பண்பாக சொல்லப்படுது. இது போன்ற இடங்களில் வல்லெழுத்து மிகுவதில்லை. அதன் பிறகு பாருங்க, கூப்பிடுகின்ற விழிப்பெயர் அழைப்போம், நீ வா, நீ போ, இங்கே வா, அங்கே போ அப்படின்னு சொல்றோம்ல. மரியாதையாக சொல்லப்படுற வியங்கோள் வினைமுற்று வாழ்க வாழி பெரியோ அது போன்று வரும் பொழுது. ஐந்தாவது பாருங்க, இன்று, இந்து, இண்டு, இதெல்லாம் வினையெச்சங்கள். இலக்கண முறையில சொல்ல போனா மென் தொடர் குற்றுகுற சொற்கள். அப்படின்னா மென் தொடர் மெல்லின எழுத்துக்கள் ஞஞன நமன. வந்து கேட்டார் இந்து, கண்டு பேசினார் இந்து, நன்று பேசினாய். ஆ ஓ யா இதெல்லாம் வினாச்சொல். அவனோ யாவை, அவனா, அது மாதிரி சொல்றோம். அவனா போனான், தம்பியோ கேட்கிறான், யா சிறியன், இதெல்லாம் வினாச்சொற்கள். இது போன்று வரும் பொழுது வல்லெழுத்து மிகுவதில்லை. தேற்றம் பிரிநிலை. தேற்றம் என்பது தெளிவு, பிரிநிலை என்பது பிரித்து சொல்வது. தெளிவு பாருங்க, குழப்பமா இருப்போம். யார் கொடுத்தது? அவனேதான் இதை கொடுத்தான். அந்த இடத்தில் சொல்லப்படுவது தேற்றம், தெளிவு. 5 பெண்கள் இருக்கும் பொழுது பெண்களுள் தமயந்தியே சிறந்தவள், அப்பிரித்து சொல்வது. அதன் பிறகு எண்ணு பொருளில் வரும் ஏகாரம், ஐயப்பொருளில் வரும் ஓகாரம். அதன் பிறகும் வல்லெழுத்து மிகாது. காயே கிழங்கே வாங்கு, ஏகாரம் காயே ஏ இ பிளஸ் ஏ. காயோ கிழங்கோ, காயின்னு தெரியல கிழங்குன்னு தெரியல, ஐயப்பொருள் ஓகாரம். அது போன்று வரும் பொழுது வல்லெழுத்து மிகுவதில்லை. இரண்டு வடமொழி சொற்கள் சேருது பாருங்க. ஆதி பிளஸ் பகவன், ஆதி பகவன், தேசபக்தி, இது போன்று வரும் பொழுது வல்லெழுத்து மிகுவதில்லை. இறுதியாக வினைத்தொகை. வினைத்தொகை அப்படிங்கிறாவே மூன்று காலத்தை காட்டுகின்ற ஒரு சொல். ஊறுகாய் என்பது காலம் காலமாக நம்ம சொல்லப்பட்டு வருகிறோம். சுடுசோறு, சுடுகாடு, இடுகாடு, குடித்தண்ணீர், அடுகளிறு, விடுபடை, ஆடுகொடி, நாட்டுப்புகழ், கூப்புகை, உரைகள், ஈட்டுப்பொருள், இது போன்று வினைத்தொகை. இது சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு சொல்லையும் நீங்க சொல்லி பாருங்க. சுடுகாடு, சுடுகின்ற காடு, சுடும் காடு, அதன் போல மூன்று காலத்தையும் காட்டும். குடி தண்ணீர், குடிக்கும் தண்ணீர்.
அப்ப இது போன்று வருகின்ற ஒவ்வொரு சொற்களுக்கும் வல்லெழுத்து மிகுவதில்லை. இன்னும் பல விதிகள் இருக்கு. இலக்கணம் என்பது கொஞ்சம் குறைவாக படித்தாலும் நிறைவோடு படிக்க வேண்டும், நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு கணக்குல சொல்லப்படுகின்ற ஃபார்முலாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது போலதான் நீங்க ஒவ்வொரு பேப்பர் எடுத்து நோட்ஸ் மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டும். வல்லெழுத்து மிகா இடங்கள் இதெல்லாம், இந்தந்த இடங்கள்லாம் மிகாது அப்படிங்கிறத எடுத்து சான்றுகளை நீங்க நினைவில் வைத்துக் கொண்டால் எளிமையாக படித்து விடலாம். நன்றி. அடுத்த வகுப்புல அடுத்தது பார்க்கலாம். நன்றி.